அனைவருக்கும் chennai vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு அது ஒரு லட்சியம். பத்திரிகை துறை பத்திரிகை துறை சார்ந்த நிறுவனங்களுக்கு, குறிப்பாக தொலைக்காட்சி நிகழ்ச்சி, தொலைக்காட்சி நியூஸ் சேனல் நடத்துகிற நிறுவனங்கள், தொலைக்காட்சி நடத்துகிற நிறுவனங்கள், பத்திரிகை பேப்பர் விநியோகம் பண்ணுற ஹிந்து பேப்பர், தினத்தந்தி, தினமலர் இது போன்ற தினசரி பத்திரிகைகள் நடத்துகிற குமுதம், ஆனந்தவிகடன் இது போல் பத்திரிகை நடத்துகிற நிறுவனங்களுக்கு வாஸ்து தேவையா என்று சொன்னால் நிச்சயமாக வேண்டும். ஒரு தொடர்ந்து ஒரு ஒரு தலைமுறைகளை தாண்டி இப்போ வந்து ஒரு நான் இப்போ நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் நான் தான் அந்த ஃபீல்டில் நான் ஆரம்பிக்கிறேன். என்னை கடந்து என்னுடைய மகனுடைய வாழ்க்கையில் கடந்து ஒரு நிறுவனம் இருக்கணும். அதாவது மூன்று தலைமுறை எப்படி த தினத்தந்தி அளவு எப்படி இருக்கு இல்லைங்களா, அது வந்து மூன்று தலைமுறைகளை கடந்து செல்கிற ஒரு நிறுவனமாக இருக்கிறது இல்லையா. அதுபோல் நிறைய ஒரு பத்திரிகைகளை விற்பனை செய்யக்கூடிய ஒரு நிறுவனமாக, நம்பர் ஒன் நிறுவனம், நம்பர் டூ இடத்துல இருக்கக்கூடிய நிறுவனமாக ஒரு நிறுவனம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் அது வாஸ்து மிக முக்கியம். இது குறிப்பாக இந்து அலுவலகம், தினத்தந்தி அலுவலகம்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வாஸ்து பலம் பொருந்திய இடமா இருக்கும். இதே வந்து புதிய தலைமுறை, புதிய தொலைக்கா புதிய தொலைக்காட்சி இருக்கக்கூடிய அந்த அலுவலகம்லாம் நான் வந்து தொலைக்காட்சி நிகழ்ச்சிக்காக நான் பேசுறதுக்காக சென்றிருக்கேன் இந்த வாஸ்து சார்ந்த நிகழ்வுல. அப்படி இருக்கும்போது ஓரளவுக்கு அது சப்போர்ட் பண்ணுற ஒரு இடமாக இருக்கும். பெரிய அளவில் பண்ணலைனாலும் ஓரளவுக்கு ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் மார்க் கொடுக்குற ஒரு நிறுவனமாக இருக்கும். இது போல் ஒரு இதே ஜெயா டிவிலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்போது குறிப்பிட்ட காலம் வரையில் அது நல்லா நிறுவனத்தை நடத்துகிறாங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அது பெரிய ஒரு வருமானம் கொடுக்காத ஒரு நிறுவனமாக அந்த இடத்துல மாறி வருது. இப்போ இந்த இடத்துல சொல்லக்கூடிய விஷயம் எதுவாக எந்த எந்த நிறுவனமாக ஒரு பத்திரிகை அப்படிங்கிறது காற்று. இப்போ அந்த காற்று சார்ந்த நிகழ்வு இருக்கக்கூடியது மேற்கும் வடமேற்கும். அப்போது அந்த இடங்களில் குறிப்பாக அந்த பத்திரிகை நடத்தக்கூடிய இடங்களில் மேற்கும் வடமேற்கும் சார்ந்த குற்றங்கள் இருந்தால் அந்த பற்றி பத்திரிகையோட வெற்றி என்பது கொஞ்சம் கடினம். இப்போ அந்த இடத்துல எந்த இடத்துல ஒரு சில இடங்களில் வடக்கு கிழக்கு கூட ஒரு சில குற்றங்கள் இருந்தால் கூட அதை வந்து தவறுன்னு சொன்னாலும் கூட ஒரு பத்திரிகை சார்ந்த நிறுவனத்தில் ஒரு வடமேற்கு மேற்கு சார்ந்த பகுதி வடமேற்கு பகுதியில் குற்றங்கள் இருக்கின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட காலம் அது பிரபலமாக இயங்கிட்டு இருக்கும். அதற்கு பிறகு அது இயங்காது. அப்போ அந்த தவறு என்னங்கிறத பார்த்து நம்ம அதை சரி செய்யும் போது அந்த பத்திரிகை விற்பனை என்பது கூட பெரிய அளவில் ஒரு முன்னேற்றமான ஒரு லாப நோக்கோடு இயங்குகிற ஒரு நிகழ் நிறுவனமாக அது இருக்கும். ஆக எந்த துறையாக இருந்தாலும் சரி, தொலைக்காட்சி துறையாக இருந்தாலும், தொலைக்காட்சி நிகழ்ச்சி நடத்துகிற நிறுவனமாக இருந்தாலும் சரி, சின்ன டிவி நிறுவனமாக இருந்தாலும் சரி, ஏன் பெரிய திரைப்படம் எடுக்கின்ற ஒரு நிறுவனம் ஸ்டுடியோவாக இருந்தாலும் சரி, அந்த திரைப்படத்தை ஃபைனான்ஸ் பண்ணுற ஒரு நிறுவனமாக இருந்தாலும் சரி, வாஸ்து விதிக்கு இருந்தால் தான் அவர்களுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கிற நிகழ்வு, ஒரு வெற்றி படத்தை கொடுக்கிற நிகழ்வு என்பது இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். வெற்றி நிச்சயம். ஜெயஹிந்த்.